Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மை களி கூர்வார்களாக. பிரியமானவர்களே, இன்றைக்கும் அவரிடத்துல நம்பிக்கை நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து கெம்பீரிப்பார்களாக, அவர்களை எல்லாம் தேவன் காப்பாற்றுவாராக என்ற வேத வசனத்தை நாம் வாசித்தோம் அல்லவா? தேவனிடத்துல நம்பிக்கை வைத்து தேவன் யாரை அப்படி காப்பாற்றினார் என்று நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்துல என்ன நடக்குதுன்னா, சூனேம் என்கிற ஊர்ல சுனேமியாள் என்கிற ஒரு கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ வாழ்ந்து வந்தாள். அவங்களுடைய வீட்டுல அவளும் அவ கொஞ்சம் வயது மூத்த தன்னுடைய கணவரும். அங்கே எலிசா தீர்க்கதரிசி எப்பொழுதெல்லாம் அந்த சூனேம் ஊருக்கு வருகிறாரோ, எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டுட்டு வருகிறாரோ, அப்பொழுதெல்லாம் இந்த சுனேமியாளின் வீட்டில் தங்குவது வழக்கமாக இருந்தது. அப்பொழுது அந்த சுனேமியாள் தன் கணவரிடம் என்ன செய்யறாங்க சொல்றாங்க, இவர் பார்க்க ரொம்ப பரிசுத்தமான ஒரு தேவனுடைய மனுஷனை போல் இருக்கிறார், நாம் இவருக்கென்று நம் வீட்டுல என்ன செய்வோம், நம் மேலறை வீடை ஒதுக்கி இவருக்கென்று நாம் என்ன செய்வோம் கொடுப்போம் என்று சொல்லி அவருக்கென்று எலிசா தீர்க்கதரிசிக்கென்று ஒரு கட்டில், மேஜை, நாற்காலி எல்லாம் என்ன செஞ்சா செய்யறாங்க ஏற்படுத்தி அந்த எலிசா தீர்க்கதரிசிக்கு கொடுக்குறாங்க. அப்பொழுது இந்த எலிசா தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, தன்னுடைய வேலைக்காரனாகிய கேயாசின் இடத்துல கேட்கிறாரு, இந்த சுனேமியாள் நம்ம இவ்வளவு அழகாக கவனித்துக் கொண்டிருக்கிறாள், இவளுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமா, இவளுக்கு இவளுக்காக நான் ராஜாவிடத்துல சொல்ல வேண்டிய ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்குதா, அவரிடத்துல போய் கேளு அப்படின்னு கேயாஸ் என்ன செய்யறாரு அனுப்புகிறார். அப்பொழுது கேயாசி வந்து அஹ் சுனேமியாள் இடத்துல கேட்கும் பொழுது சுனேமியாள் சொல்லுகிறாள், எனக்கு எதுவுமே இல்லை, நான் நன்மையாக இருக்கிறது, எனக்கு எல்லாம் நிறைவா இருக்கிறது, எனக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை என்று என்ன செய்றாங்க சொல்றாங்க. ஆனால் வே வேலைக்காரனாகிய அந்த கேயாஸ் என்ன சொல்றாங்க, எலிசா தீர்க்கதரிசனம் போய் இந்த சுனேமியாளுக்கு குழந்தை இல்லை, உங்க வீட்டுல பிள்ளை இல்லை அப்படிங்கிற அந்த குறையை என்ன செய்றாங்க சொல்றாங்க. அப்பொழுது எலிசா இப்படியாக ஹம் ஒரு ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம், அப்பொழுது அவன் ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருப்பாய் என்றான். அதற்கு அவள், ஏது தேவனுடைய மனுஷனாகிய என் ஆண்டவனே, உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்றாள். அந்த ஸ்திரீ கர்ப்பந்தணிந்து எலிசா தன்னுடனே சொன்னபடியே ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் ஒரு குமாரனை பெற்றாள். பிரியமானவர்களே, அந்த குமாரன் வளர்கிறான். ஒரு நாள் என்ன ஆகிறது, அவனுக்கு மிகவும் தலைவலி வருகிறது. அப்பொழுது அவங்க அம்மா மடியில அவன் படுத்திருக்கான். மத்தியானம் வரைக்கும் அவன் படுத்திருக்கான். அப்படி மத்தியானம் மத்தியானத்திலே அவனுடைய உயிர் அவனை விட்டு பிரிந்தது. அவன் மரித்து போனான்.
பிரியமானவர்களே, நாம் அந்த இடத்தில் இருந்தோம் என்று சொன்னால் என்ன செஞ்சிருப்போம்? அத ஊரை கூட்டி, ஐயோ நான் அன்னைக்கு சொன்னேனே, இந்த தேவனுடைய மனுஷன்ட்ட எனக்கு எல்லாம் நிறைவா இருக்குதுன்னு சொன்னேனே, அவர் என்னை இப்படி ஆசீர்வதித்து எனக்கு இப்படி ஒரு பாடு என்னுடைய வாழ்க்கையில வந்து விட்டது என்று சொல்லி நாம் என்ன செஞ்சிருக்கலாம்? அநேகர் முன்பதாக நம் குறை, நம்முடைய அந்த வேதனையின் வெளிப்பாட்டை நாம் காண்பித்திருந்திருக்கலாம். ஆனால் இந்த சுனேமியாள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? அதை யாரிடமும் சொல்லலைங்க. தன் சொந்த குமாரன், தான் பெற்றெடுத்த குமாரன் மரித்து போயிருக்கிறான். அந்த இடத்துல அவங்க எவ்வளவு நிதானமாக செயல்படுறாங்கன்னு பாருங்களேன். ஆஹ் ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அப்பொழுது அவள் ஏறி போய் அவனை தேவனுடைய மனுஷன் கட்டிலின் மேல் வைத்து அவன் வைக்கப்பட்ட அறையின் கதவை பூட்டி கொண்டு போய் தன் புருஷனிடத்தில் ஆள் அனுப்பி, நான் சீக்கிரமாய் தேவனுடைய மனுஷன் இருக்கும் இடம் மட்டும் போய் வரும்படி வேலைக்காரரிடத்தில் ஒருவனையும் ஒரு கழுதையும் எனக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்ல சொன்னாள். அப்பொழுது அவன், இது அமாவாசையும் அல்ல ஓய்வு நாளும் அல்லவே, நீ இன்றைக்கு அவரிடத்திற்கு போக வேண்டியது என்ன என்று கேட்க சொன்னான். அதற்கு அவள், எல்லாம் சரிதான், நான் போக வேண்டியதா இருக்கிறது என்று சொல்லி அனுப்பி கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் வேலைக்காரனை நோக்கி, இதை ஓட்டி இதை ஓட்டி கொண்டு போ, நான் உனக்கு சொன்னால் ஒழிய போகிற வழியில் எங்கும் ஓட்டத்தை நிறுத்தாதே என்று சொல்லி புறப்பட்டாள். பிரியமானவர்களே, அவர் இரண்டாவது தரமாக அவர் கேட்டு அனுப்புகிறார், ஏன் உனக்கு என்ன அவசரம் அப்படின்னு. ஆனாலும் அவ என்ன சொல்றா, எல்லாம் சரிதான், நான் போய் ஆகணும். அங்க கூட அவ தன் கணவரிடத்துல கூட சொல்லலைங்க, நம்முடைய குமாரன் மரித்து போய்விட்டான் என்று. இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? தேவனுடைய தேவனிடத்துல முதலாவது நம்முடைய குறைகளையும் நம் காரியத்தையும் சொல்லுவதற்கு முன்பதாக நாம் நம் கணவர், நம் மனைவி, நம் குடும்பம் எல்லாரிடத்திலும் நம்ம என்ன செய்யறோம்? முதலாவதாக போய் நம் குறைகளை சொல்லுகிறோம். அவங்களால நமக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது பாருங்களேன். நம்ம பிரச்சனைகளை யாரிடத்தில் முதலாவதாக நம்ம போய் சொல்லுகிறோமோ அவங்களாலேயே நமக்கு என்ன செய்ய முடியாது, அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை சொல்ல முடியாது. நம்மளுடைய ப்ராப்ளத்துக்கு, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தேவன் மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும், சொல்யூஷனை கொடுக்க முடியும். அவர் தான் ஆன்சர். அவர்கிட்ட தான் நாம் என்ன செய்யணும், ஓடி போகணும். இந்த ஸ்திரீ அந்த மரித்து போன காரியத்தை கூட வெளியே சொல்லாமல் தேவனுடைய மனுஷன் இருந்த அறையிலே குமாரனை வைத்து அந்த ரூமை பூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தை மரித்து போய்விட்டான். அந்த துக்கத்தை வெளியே காண்பிக்காமல் அந்த குமாரனை அங்க வைத்துட்டு தேவனுடைய மனுஷனிடத்துக்கு நேராக ஓடி போறாங்க பாருங்களேன். என்ன ஒரு விசுவாசம் அவங்களுக்குள்ளாக இருந்திருக்கணும். தேவனுடைய மனுஷன் வந்து கண்டிப்பா ஒரு அற்புதம் செய்வார். அதற்கு முன்பதாக நம்ம இந்த நெகட்டிவான இந்த காரியத்தை, இந்த தோல்வியான இந்த காரியத்தை நம்ம வெளியில என்ன செய்ய வேண்டாம், அதற்கு முன்பதாக நாம் பரப்ப வேண்டாம். தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுமே என்று சொல்லி அதை தனக்குள்ளாக அவள் அடக்கி வைத்தாள். ஞானமாக செயல்பட்டாள் பாருங்களேன். அதற்கு பின்பதாக இருபத்தி ஐந்தாம் வசனம், கர்மேல் பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்திற்கு போனால் தேவனுடைய மனுஷன் தூரத்திலே அவளை வரக்கண்டு தன் வேலைக்காரனாகிய கேயாசை பார்த்து, அதோ சுனாமி சுனேமியாள் வருகிறாள், நீ அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி, நீ சுகமாயிருக்கிறாயா, உன் புருஷன் சுகமாயிருக்கிறானா, அந்த பிள்ளை சுகமாயிருக்கிறதா என்று அவளிடத்தில் கேள் என்றான். அவள் சுகந்தான் என்று சொல்லி அவள் கேட்கிறா, உன்னுடைய குமாரன் எப்படி இருக்கிறான், சுகமா இருக்கிறானா என்று. அவள் சொல்லுகிறாள், எல்லாம் சுகந்தான் என்று. எவ்வளவு ஒரு விசுவாசம், எவ்வளவு தைரியமாக அந்த மகனை திரும்பமாக நான் சுகமாக மீட்டுக் கொள்வேன், இந்த தோல்வி நான் வெற்றியாக மாற்றிக் கொள்ளுவேன், முடிவே ஆனாலும் சரி இந்த முடிவை நான் ஜெயமாக நான் மாற்றி விடுவேன், இந்த முடிவிலிருந்து ஒரு தொடக்கம் வரும் எனக்கு என்று சொல்லி ஒரு நம்பிக்கை. கர்த்தரை நம்புகிறவர்களை அவர் காப்பாற்றுகிறார் பிரியமானவர்களே. இன்னும் கூட பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து அவன் காலை பிடித்து கொண்டாள். அப்பொழுது கேயாசி அவளை விலகிவிட விலக்கிவிட வந்தான். தேவனுடைய மனுஷன் அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமா இருக்கிறது, கர்த்தர் அதை எனக்கு அறியாமல் மறைத்து வைத்தார் என்றான். அப்பொழுது அவள், நான் இந்த ஆண்டவரிடத்தில் ஒரு குமாரனை வேண்டும் என்று கேட்டதுண்டா? எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று நான் சொல்லவில்லையா என்றாள். அப்பொழுது அவன் கேயாசியை பார்த்து, நீ உன் இடையை கட்டிக்கொண்டு என் தடியை உன் கையில் பிடித்து கொண்டு வழியில் ஒருவனையும் சந்தித்தாலும் அவன் அவனை வினா வினாமலும் அவன் உன்னை ஒருவன் வினாவினாலும் அவனுக்கு மறுமொழி சொல்லாமலும் போய் என் தடியை அந்த பிள்ளையின் முகத்தின் மேல் வை என்றார். பிள்ளையின் முகத்துல நீ இந்த தடியை கொண்டு போய் வை அப்படின்னு சொல்லிட்டு கேயாசி கிட்ட அவரு சொல்றாரு எலிசா தீர்க்கதரிசி. ஆனால் அந்த சுனேமியாள் விடல. இல்ல இல்ல இல்ல, வேலைக்காரனாகிய கேயாசி வர வேண்டாம், நீர்தான் வர வேண்டும், தேவனுடைய மனுஷனாகிய நீர்தான் வர வேண்டும் என்று சொல்லி அவள் எலியா தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசியை விடாமல் பிடித்து கொண்டாள். பிரியமானவர்களே, அதற்கு பின்பதாக என்ன நடக்குது? கேயாசி அவர்களுக்கு முன்பதாக போய் அந்த தடியை அந்த பிள்ளையின் முகத்தின் மேல் வைக்கிறான். ஆனாலும் பிள்ளையின் இடத்துல உயிர் வரல. உடனே எலிசா தீர்க்கதரிசனத்தில் வந்து கேயாசி சொல்லுகிறான், அந்த குழந்தை உயிர் பெறவில்லை என்று சொல்லி. கேயாசு அப்படி சொன்ன உடனே எலிசா தீர்க்கதரிசி என்ன செய்கிறார்? எல்லாரையும் போக வைத்து விட்டு அவர் அந்த அறையை பூட்டி அந்த குழந்தையின் மேல் விழுந்து அவருடைய மூச்சும் அந்த குழந்தை மூச்சும் ஒன்று போல வைத்து அவர் அந்த குழந்தைக்கு மேலாக படுத்து இருக்கிறார். அந்த குழந்தையின் உடலிலே, அந்த குமாரனுடைய உடலிலே ஆஹ் ஒரு வெப்பம் வந்து அந்த குழந்தைக்குள்ளாக அவனுடைய ஆத்துமா திரும்பி வந்து அவன் ஜீவன் பெறுகிறான். பாருங்களேன், கிட்டே போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண்கள் அவன் கண்களின் மேலும் தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகளின் மேலும் படும்படியாக அவன் மேல் குப்புறப்படுத்திக் கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புறப்படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை ஏழு தரம் தும்பி தன் கண்களை திறந்தான்.
பிரியமானவர்களே, ஏழு தரம் அவன் தும்மி தன் கண்களை திறந்தானா. ஒரு அற்புதத்தை தேவன் அங்கே செய்கிறார் பாருங்களேன். அந்த சுனேமியானுடைய குணாதிசயங்களை இன்றைக்கு நாம் பெற அழைக்கப்படுகிறோம். நம்முடைய காரியங்கள் தோல்வியா இருந்தாலும் சரி, அவமானமான பாதையா இருந்தாலும் சரி, முடிவானாலும் சரி, முடிந்து போயிடுச்சு, அவ்வளவுதான், இது முடிஞ்சு போயிடுச்சு என்று ஒரு விளிம்பிற்குள்ள விளிம்பின் எல்லையிலே அந்த காரியம் வந்து நின்றாலும் சரி, அதை நாம் பிறரிடத்தில் நாம் பிரபலப்படுத்துவதற்கு முன்பதாக இந்த சுனேமியாளை போல தேவனுடைய மனுஷனின் காலை பிடித்தது போல நாம் இன்று தேவனுடைய காலை பிடிப்பதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய காலை உறுதியாய் பிடித்து, அப்பா இந்த காரியத்துல நீங்க ஒரு அற்புதம் செய்யற வரைக்கும் நான் விட மாட்டேன். நம்ம அறையை பூட்டி நம்ம உள்ள உட்கார்ந்து கர்த்தரை நோக்கி நம்ம கதறணும் என்று சொன்னால் அவர் வெளியரங்கமான அற்புதத்தை செய்கிறாராம் பாருங்களேன். அவருடைய கால்களை நாம் உறுதியாய் பிடிக்க அழைக்கப்படுகிறோம். மரியாள் அன்றைக்கு தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தாங்களே, இன்றைக்கும் நாம் நம்மை விட்டு எடுபடாத நம்முடைய நல்ல பங்காகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை உறுதியாய் பற்றி கொள்ள அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய காரியம் எவ்வளவு மோசமான நிலைமையில் இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு அதை நம்ம சொல்லி மற்றவங்களிடத்துல ஒரு சொல்யூஷனை தேடுவதற்கு முன்பதாக நாம் தேவனிடத்தில் நாம் தேட வேண்டும். என்னை ஆசீர்வதித்தாலுடைய நான் போக விடேன் உம்மை என்று சொல்லி யாக்கோபு தேவனுடைய இரு பாதத்தை உறுதியாய் பிடித்து கொண்டார். அதே போல் நாம் இன்றைக்கு தேவனுடைய பாதத்தை இந்த சுனேமியாலை போல உறுதியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். கேயாசு வருகிற வருகிறார் என்று சொல்லும் பொழுது, இல்லை இல்லை கேயாசு வேண்டாம், தேவனுடைய மனுஷனாகிய நீதான் என்னோடு வர வேண்டும் என்று சொல்லி அவள் உறுதியாக பிடித்துக் கொண்டாள். அதே மாதிரிதான் அன்றைக்கு மோசேயின் இடத்துல தேவன், நான் உங்க எல்லாருக்கும் முன்பதாக ஒரு தேவ தூதனை அனுப்புவேன் என்று சொல்லும்போது மோசே இல்ல இல்ல எங்களுக்கு தேவ தூதன்லாம் வேண்டாம், எங்களுக்கு நீங்க தான் வேணும்னு சொல்லி இயேசு பிதாவை என்ன செஞ்சாங்க, உறுதியா பிடிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கு நாமளும் மற்ற எந்த காரியங்களும் வேண்டாம், மற்ற எந்த ஒரு மனுஷனும் வேண்டாம். தேவனுக்கும் நமக்கும் இடையில மனுஷனே கிடையாது. வேற எந்த ஒரு ஊழியக்காரனும் வேண்டாம், எந்த ஒரு ஊழியக்காரியும் வேண்டாம். நாமும் கர்த்தரும் நம் இருவருக்கும் நடுவில் யாருமே இல்லை பாருங்களேன். ரூமை பூட்டிட்டு, அறை வீட்டை பூட்டி உள்ளே உட்கார்ந்து அப்பா பிதாவே என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவரை நோக்கி கூப்பிட்ட முகங்கள் யாவும் வெக்கப்படவே இல்லை, பிரகாசம் அடைஞ்சது. அவரிடத்துல கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதில் கொடுக்கிறார், சமீபமா இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இன்றைக்கும் எங்களோடு நீ பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி. உம்மை நோக்கி பார்க்கிறவருடைய ஆத்துமாக்களை தேவன் காப்பாற்றுகிறீரப்பா. இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொண்ட சுனேமியாவின் குணாதிசயங்களை எங்களுக்கு தாங்கப்பா. எங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தோல்வியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய துக்கமான காரியமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மரணமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய முடிவானாலும் சரி, விளிம்பிலா தொங்கிக் கொண்டிருக்கிற காரியமா இருந்தாலும் சரி, அப்பா நாங்கள் அதை மற்றவர்களுக்கு முன்பதாக அப்பா நாங்கள் அதை மற்றவர்களுக்கு முன்பதாக நாங்க அதை பிரபலப்படுத்துவதற்கு முன்பதாக தேவனாகிய உம்மிடத்தில் அதை நாங்கள் சொல்ல உதவி செய்யுங்கப்பா. முதலாவது உம்மை தேடி உம்மிடத்துல வர உதவி செய்யுங்க ஏசப்பா. எங்களுக்கு அற்புதம் செய்கிறவர் நீரப்பா. அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் நீங்க தான்ப்பா. மனிதர்களால ஒன்றுமே எங்களுக்கு முடியாதப்பா. தேவனாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை ராஜா. எங்களுக்காக யாவும் செய்து முடிக்கிற கர்த்தர் நீர் மாத்திரம்தான்ப்பா. அப்பா, எல்லா கனத்தையும் நாங்கள் உமக்கு கொடுக்கிறோம். பிரியமானவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டத்தையும் ஆண்டவர், எல்லா விதமான பிரச்சனைகளையும், முடிவான காரியங்களையும், தோல்வியான காரியங்களையும் நீர் ஜெயமாக மாற்றுங்கப்பா. அந்த முடிவிலிருந்து ஒரு புதிய தொடக்கம் உருவாகட்டும் அப்பா. செத்து போன காரியங்கள்ல தேவன் மீண்டுமாக ஒரு ஜீவனை ஊதி அப்பா அந்த காரியங்களை உயிர் பெற செய்யுங்க ஏசப்பா. வல்லமையாக நீங்க செயல்படுங்கப்பா. அந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் தேவன் செயல்படுங்கப்பா. உம்முடைய வார்த்தை ஒன்று வீணா போகாது ராஜா. உம்முடைய கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட ஒரு அழகான காரியத்தை குறித்து நாம் தியானித்தோம் அல்லவா? இதே போல் நம்முடைய காரியங்களை மனிதர்களுக்கு முன்பதாக சொல்லுவதற்கு முன்பு நாம் தேவனிடத்தில் சொல்ல அழைக்கப்படுகிறோம். இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி ஷேர் பண்றதுனால என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம், மறக்க வேண்டாம். ஆஹ் பிரியமானவர்களை, இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.